தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகேயன் அன்பு கலந்த வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி. இந்த சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறதும் சனி பயிற்சிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. சனி பயிற்சி அப்படிங்கிறது 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகுது. வக்ர பயிற்சிங்கிறது அதே ராசியில நட்சத்திரத்துகளுக்கு பின்னோக்கி பயணிக்கிறது வக்ரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். இந்த காலகட்டத்துல புரட்டாதி நட்சத்திரத்தை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம் வர்றாரு, பின்னோக்கி நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 139 நாளைக்கு இந்த பயிற்சி நடக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது இல்லாம உங்களுடைய இந்த வக்ரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறது கும்பராசி, மிதுன ராசிக்கு சூரியன் 5ஆம் வீட்டுக்கு வரும்போது இந்த வக்ரம் ஸ்டார்ட் ஆகுது. அதே வந்து துலா ராசிக்கு சனி சூரிய பகவான் வந்து அமர்றப்ப 9ஆம் வீட்டுக்கு போகும்பொழுது வக்ரம் நிவர்த்தி பெறார். அப்ப இந்த மாதிரியான சூழல்ல நமக்கு என்ன அளவுக்கு மாற்றங்கள் இருக்கும்? ஏன்னா வந்து 5வது வீட்டுல இருக்கக்கூடிய வீடு புதனுடைய வீட்டுல சூரியன் நல்லா நுழையிறார். இந்த டைம்ல வக்ரமாறனால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள், ரொம்ப நாள் இருந்த தடைகள், தடுமாற்றங்கள், பண வரவுல வந்து கரெக்டா வரல, பணம் கொடுக்கல் வாங்கல சிக்கலா இருக்கு, வம்பு வழக்குல சந்திச்சுட்டே இருக்கீங்க, ஃபேமிலிக்குள்ள அதிகப்படியான சிக்கல், மன உளைச்சல், என்னால கரெக்டா வேலை செய்ய முடியல, நிம்மதியா தூங்கி ரொம்ப வருஷமாச்சு, நிம்மதியா ஒரு காரியங்களை செஞ்சு பல நாள் ஆச்சு அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கும் 7ல இந்த சனி வக்ரம் நிலை பெற்று பெரிய மாறுதல்களையும் மாற்றங்களையும் கொடுக்க போறாங்க. அப்ப இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ராஜாக்கள், கிரகங்களின் ராஜான்னு சொன்னா சூரிய பகவான். அவர் வந்து உங்களுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தா ஸ்டார்ட் பண்றப்ப உங்க ராசிக்கு சிம்ம ராசிக்கு 14வது வீட்டுல இருப்பார். அப்ப இந்த மாதிரியான காலங்கள்ல லாபகரம் அதிகரிக்கும். உங்களுடைய வம்சவழி, பூர்வீக வழி சொத்து, தந்தை வழி உறவினர்கள், தாய் வழி உறவினர்கள் மூலியமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் தொடங்குவீங்க. தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க அந்த தொழிலை இன்னும் விரிவாக்குறதுக்கு சில ஐடியாக்கள் பண்ணுவீங்க. திட்டமிடலோட இன்னும் ஒரு லாபகரமான நோக்கில் பயணிப்பீங்க. இன்னைக்கு வந்து கஷ்டப்படக்கூடியவங்க அப்படின்னு என்னன்னா கிட்டத்தட்ட 100ல ஒரு 80-90 பேரை சொல்லலாம். நல்லா இருக்கணும்னு சொன்னா அது ஒரு 10 பேரை சொல்லலாம். இந்த நிலையில இந்த சிம்மராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அந்த 90 பேருக்குள்ளதான் இருக்காங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் சந்திச்சுட்டே இருக்காங்க. ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, 10 நாள் நல்லா இருந்தா 20 நாள் கஷ்டம் வருது, 20 நாள் நல்லா இருந்தா 30 நாள் கஷ்டம் வருது. இந்த மாதிரி மாறி மாறி ஏதோ ஒரு சிக்கலை சந்திச்சுட்டே தான் இருக்கீங்க. இப்பேற்பட்ட நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மாறக்கூடிய ஒரு காலம் தான் இந்த காலம். அப்போ என்ன அளவுக்கு உங்களுடைய பிசினஸை கொண்டு போகணுமோ முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல முறையில் கொண்டு போகலாம். அதே மாதிரி வேலை மாற்றம் தாராளமாக இந்த காலகட்டங்களை செஞ்சுக்கலாம். வெளிநாடு பயணங்கள் ரொம்ப அனுகூலமா இருக்கும். புதிய வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்கள் ரொம்ப உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும். வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு பயணங்கள் ரொம்ப ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்யறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயங்கள், லாபகரமான சூழல் இருக்கும். உணவு ஃபுட் ரிலேட்டடான தொழில் செய்யறவங்க, இரும்பு சார்ந்த தொழில்கள் செய்யறவங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுயமான தொழில் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரான்சைஸ் மாதிரி எடுத்து இன்னொரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு வித்திடக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலம், ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வந்து கடன் வாங்கியாச்சு, கடனை கட்டவே முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கடன் கட்டக்கூடிய வழிகள் பிறக்கும். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு உதவிகள் கட்டாயமா கிடைக்கும். எனக்கு உதவி இல்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சூழலா இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்களே விழுந்து நீங்களே எழுந்திரிச்சு ஓடிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட கடந்த 3-4 வருடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போராட்டம். அந்த போராட்டத்துக்கு ஒரு விடை மாறுதல் கூட இந்த காலகட்டங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறனால நம்பிக்கையோட பயணிங்க. அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல ஃபேமிலி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போகலாம். மனைவிக்கு மேல உங்களுக்கு ஒரு அன்பு குறையலாம், அவருக்கு மேல உங்களுக்கு அன்பு குறையலாம். இப்படிப்பட்ட சூழல்லாம் வர்றதுனால நீங்க ரெண்டு பேரும் அதை புரிஞ்சு கொண்டு நீங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனீங்கன்னா ரொம்ப நல்லது. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவங்களுக்கான கல்வி தேவை பூர்த்தி பண்ணி கொடுப்பீங்க. அவங்களுக்கான தேவைகள், வண்டி வாங்கி வாங்கி கொடுக்கறது, வாகனம் வாங்கி கொடுக்கறது, ஏதாவது ஒரு தேவைகளை பண்ணி கொடுப்பீங்க. சொத்து கூட வாங்கி கொடுப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நேரமும் இருக்கு, அதை யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல திருமண தடை, பையனுக்கு இப்ப திருமணம் பண்ணி வைக்கிறது, பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான உறவுகளுக்கு சுப காரியங்கள் பண்ணி வைக்கக்கூடிய சூழலும் உண்டு. குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சங்க பாதிப்புகள் வந்து போகலாம். பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னாலுமே மருத்துவங்கள் பார்க்கறது கொஞ்சம் டீப்பா பார்த்துங்க, அசால்ட்டா இருக்காதீங்க. கவனமாக இருந்து செயல்பட்டு இந்த காலகட்டத்தை திட்டமிடோட பயணிச்சீங்க அப்படின்னா simmarasi பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர பயிற்சி ஒரு பெரிய மாற்றத்தையும் மாறுதலையும் மாறுநிலையும் தான் கொடுக்க போது. தைரியமா இருங்க, நல்லது நடக்கும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி டீட்டெயிலா நீங்க பாத்தீங்க. சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாறுதல்ல கொடுக்குமா அப்படின்னா ஆக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும், அழிவும் சிலருக்கு இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டுக்குமே நியூட்ரல் தான் இந்த சனி வக்ர பயிற்சி. அதனால பெரிய குழப்பங்கள் ஆயிக்க வேண்டாம். இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுடைய சுய ஜாதகங்களையும் நீங்க கண்டிப்பா செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட திசா புத்தி, உங்களுடைய யோக பலன் எந்த அளவுக்கு இருக்கு, வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, பிசினஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், எனக்கு அடிக்கடி எப்போ பார்த்தாலும் ஏதாவது வீட்டுல பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்ல நீங்க உங்க சுய ஜாதகங்களையும் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடு, அதுக்கு தகுந்த பரிகாரங்கள், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை நீங்க தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமும் வாய்ப்புகள் ஏற்பட போகுது. அதனால இதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தெளிவா பாக்குறது. ஜாதகம் இல்லாம இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் வந்து பிரசன்னங்கிற ஒரு வழிமுறையும் இருக்கு. பேர் பிரசனம் இருக்கு, தேவ பிரசனம் இருக்கு, ஆதிக்க பிரசனம் சொல்லி பிரசனங்கள் நிறைய இருக்கு. அதன் அடிப்படையிலும் கூட உங்களுடைய இந்த நேரம் எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்குன்னு கூட நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுட்டு அதுக்கான வழிகளையும் நம்ம தேடலாம். நீங்க உங்க சுய ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா நம்ம ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துக்கலாம். இல்லைங்க நான் நேர்ல வரலாம்னு இருக்கேன், எங்க வரணுங்க அப்படின்னீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துட்டு அடுத்த கட்ட வழிமுறை என்ன செய்யலாங்கிறது தெளிவா நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆக இது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை நான் சந்திச்சேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல நான் கண்டிப்பா சந்திக்கிறேன். நன்றி.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.